ஐ பரதவத்தில் வந்த யாருக்கு இல்லாத ஐ குருமுடைய நானே ஐ இவன் குருமனை எட்டு நானே
ஏ கை பேவா. ஏ அப்பா.
கண்டு கட்டவே கொய்து ஓடிடுவேன். ஐ ஓட வச்சு வாய நமக, ஓட வச்சு வாய நமக, ஓட வச்சு வாய நமக,
ஓம் இழுத்துவாய நமக, ஓம் இழுத்துவாய நமக, ஓம் இழுத்துவாய நமக,
ஓட வச்சு வாய நமக, ஓட வச்சு வாய நமக, ஓட வச்சு வாய நமக.
ஓம் இழுத்துவாய நமக, ஓம் இழுத்துவாய நமக.
அரகரா
மரகரா அரகடா.
அரகரா தண்டாயுத பாணி
வில்லு வீடு கட்டுறதுக்கு வேணும் 2000 ஆணி.
ஓட வச்சு வாய நமக, ஓட வச்சு வாய நமக, ஓட வச்சு வாய நமக.
ஓம் இழுத்துவாய நமக, ஓம் இழுத்துவாய நமக.
கர்த்தாவே மதுரை மீனாட்சி
காலை பிடிச்சி தர தர இழுத்தாவே பொட்டிக்கார பண்ணாடு புழுதாச்சு.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
ஓட்டு பிடிச்ச ஈயப்பத்தலைக்கு பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம்.
ஐ அபச்சாரம் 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 வார்த்தைகள். ஆத்தா கருவல
எங்க அத்தை வீட்டு பிள்ளைக்கு 2 3.
ஆமாடா, மத்தாளக்காரன் முன்னாடி 3 இருக்குது.
சிசியா
சாமி குருவே, சாமி குருவே,
மற்றவிடத்தில் பேசுவது போல் தவறான வார்த்தைகள் வரக்கூடாது.
கண்டுபிடிச்சிருக்க. அது என்னன்னு?
என்னது?
இது என்னது இது?
தண்டம் தண்டம்.
ஓய், தண்டமா? தண்டமெல்லாம் ஒரு குண்டமும் கிடையாது. அது என்னன்னு யாரு நான் சொல்றேன்.
என்னது?
இந்த முடிவாட்டுற கடையில சேவ் பண்றப்ப கழுத்துக்கு முண்டை கொடுப்பாங்க. அப்படி எந்த கடையில இருந்து திருடிட்டு வந்த? என்னடா இந்த பச்சை பாம்பே தான் வருமானம் உங்களுக்கு?
ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
உங்களை தான் தேடிட்டு இருந்தாரு அந்த முடி வெட்டுற ஆளு.
இது தண்டமடா, இது தண்டம். நீ ஒரு தண்டம்.
இது தண்டம், பொட்டிக்கார முண்டம்.
எத்தா அப்படி
அப்படி இருந்த பதிலுமே நான் வீடு விட்டு வெளியே வந்த உடனே
பாப்பா கலகாயே தம்பி உக்கார் உக்கார்.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
இருங்க, சாமி கும்பிட்டு.
இன்றைய தினத்திலே நமது கடவுளாகப்பட்ட கைலகிரி வாசன் சங்கரகத்த சிவனாரை வேண்ட வேண்டும். ஆமாவே. இன்றைய தினத்தை மக்கள் எல்லாம் எதற்காக அமர்ந்து கொண்டிருக்கிறார்? என்ன காரணம், என்ன விஷயம்?
தூக்கம் வரலன்னு உக்காந்து இருக்கிறாங்க. தூக்கம் வந்தா எல்லாம் படுத்துக்குவாங்க.
இத்தனை நாட்களாக தூங்கியிருக்கலாம். இத்தனை நாட்களாக எத்தனை பிரகாரமாக தொடக்கூடாது.
யா யா இது யா இது இங்க வாங்க.
துஷ்டம் உண்டமே, அல்ப பதரே.
ஏங்க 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 எக்ஸ்பிரஸ் குவார்டர் தானே குடிச்சிருக்கிறீங்க, அதே தான் வாட வருகிறது.
சிவலிங்காய நமக, சிவலிங்காய நமக, சிவலிங்காய நமக.
சங்கிலியாய் நமக்கு
இன்றைய தினத்திலே மக்கள் எல்லாம் எதற்காக தூங்காமல் வெடிக்க அமர்ந்து கொண்டிருக்கிறார்?
ஆமாங்க, தூங்கலன்னு.
maha Shivaratri வருடத்திலே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்.
அப்படி
அன்றைய தினத்திலே தேவருக்கு ஆபத்து வரும் பொழுது
சரி,
அப்பொழுது சிவனாகப்பட்டவர் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
விஷமுள்ள அமிர்தத்தை எடுத்து குடித்தார். குடித்த உடனே திருநீலகண்டன்.
ஆமாங்க, திண்ணில கடந்தான். ஏன் போதம் இருக்குச்சா?
இது நம்ம சொன்னா இவங்க யாரும் கேட்குற மாதிரி இல்லை, அதை நாம் சொல்லக்கூடாது.
ஆமாங்க ஆமாங்க,
சிவராத்திரி எதுக்கு வந்துச்சு, எது கும்பிட்றாங்கன்னு தெரியுமா இருக்காசி?
யாருக்கு தெரியாது, தெரியாது.
ஏன் முழிச்சிட்டு இருக்குன்னு காரணம் தெரியுமா? அதான் சொல்ல வரேன்.
ம் யார் சார்?
யாராச்சும் கேட்குறாங்க.
ஏன் எதுக்கு ஏன் சத்தம் போடுறீங்கன்னா ரவச்சு பண்ண வேண்டியதானே?
சல்லார் சல்லார் திடீர்னு.
எதுக்கு சத்தம் போடுறீங்க? பாப்பா பாப்பா உலகலைக்கு ஐஸ்வர்யா ராய்.
சரி, என் கதையை மட்டும் நான் சொல்கிறேன்.
ஆமாங்க,
வேண்டாம்.
நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
என்ன நாடகம்?
சிறப்பு வாய்ந்த நாடகம் சந்திரன் கர்வபங்கம்.
ஆமாங்க, அருமை நாடகம். அப்படி
சந்திரன் கர்வபங்கம் எங்கும்.
சரி,
அது மட்டுமில்லாமல் யார்?
ஆஹா, யாரு?
ஹரிச்சந்திரன் சிவமதி பிறப்பான சிறப்பு வாய்ந்த நாடகம்.
எப்படி
ஆமாங்க,
ஹரிச்சந்திரன் எப்படி பிறந்தார்?
போறதாரி.
சிவசந்திரமதி
அப்படி போறதாங்க.
எப்படி பிறந்தாங்க,
சந்திராமால்னா யார்
யாரு?
அப்படின்றதுதான் இங்க ராஜ்யசபையிலே பெரிய ஒரு நாள் நிச்சயிக்கப்பட்டு நான் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்ப கொண்ட நாடகத்திலே
இந்நேர வேளையிலே தர்பார் விஷயமாக நான் வந்தேன். நான் யார்?
யாரு?
ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
அப்படி இருந்த பதிலும் நான் யார்?
இருந்து யாரு?
நான்
டேய், நீ அருகில் வரக்கூடாது. மது, மங்கை, மாமிசம் இவையெல்லாம் ஏதும் நான் தீண்டாதவன். நீ அனைத்தும் நீ தொடுபவன்.
எப்படிங்க எப்படி கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன்?
டேய், தள்ளி நில்.
கறி சாப்பிட மாட்டியா? சத்தியமா சாப்பிட மாட்டேன்.
மது, மங்கை, மாமிசம் இதுவெல்லாம் எதுவும் எனக்கு ஆகாது.
மங்கை, மாமிசம்
கட்ட பிரம்மச்சாரியாகவே
அதே நீங்க எதுவுமே தின்ன மாட்டீங்க, வெறும் பாலும் பழம் மட்டும் தான்ங்கிறீங்க.
உண்மை.
அப்புறம் கொங்கனாபுரத்துல யாருங்களா பன்னிக்கறி திண்டி அதெல்லாம்
யார் தின்னார்? தின்னவங்களுக்கு வைத்தால் போகும்.
போடுறது
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
குருமுனி என்ற பேரு குருமுனி என்ற பேரு, குருமுனி என்ற பேரு தன்னையாலும்
சாமி முனிவரே.
ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக.
சரிங்க.
இன்றைய தினத்திலே நான் தர்பார் விஷயமாக
சந்திரன் கர்வபங்கம்
இப்பேர் கொண்ட நாடகத்திலே வந்தேனே.
ஆமாங்க.
நான் எங்கு வாழ்ந்து வருகிறேன்?
எங்கங்க?
பிருந்தாவனம்.
விருந்தாவனம்.
உண்மை.
விருந்தாவனம்.
பிருந்தாவனத்தை ஆண்டு வரக்கூடிய நான் தான் குருவுக்கெல்லாம் குரு ரிஷியாகப்பட்ட பிருந்தாவனத்தை ஆண்டு வரக்கூடிய குரு முனிவர் நான்.
சரி. கூடிய இவ்வளவு நேரம் அவன் நின்னுறதுனா அவனை போட்டு ஏய் கூப்பிடுறா வாடா. டேய் டேய் பழி சோத்துக்கு போறதான வா. ஆளு பாரு. ஐயா ரெண்டு பேரும் இப்ப எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? ஐயா ஏங்க
டேய் டேய்,
ஏங்க அவங்க ரெண்டு பேரும் வயசான காலத்துல எங்க போயிட்டு வராங்க?
என்ன பேச உனக்கு? இங்க நான் அவங்க உங்களுக்கு வரும்.
என்ன வருது?
டேய், நாம் நுண்ணியர் அல்லவா, அதையெல்லாம் பேசக்கூடாது.
அவங்க ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறதா அங்க இருட்டுக்கு போறாங்க பின்னாடி. உள்ளார சும்மா ஒரு டியூப் லைட் ரெண்டு கூட தண்ணி வச்சுக்கிறேன், உள்ள போக வேண்டியதானே? எதுக்கு அங்க இருட்டுக்கு போறாங்க?
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் இழுத்தவாயா, ஓம் இழுத்தவாயா, ஓம் இழுத்தவாயா.
இவன் பேசிக் கொண்டிருக்கிறான். உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாப்பாடு நான் சாப்பிட்டுட்டேன்.
இப்பொழுது நீ ஒரு பொட்டை கழுதையாக போவதற்காக சாபம் தந்து விடுவேன்.
சாமி
இவன் வாய் ஓர பேசுறான்.
இன்று இதயத்திலே நீ ஊமையாக போ, பிடி சாபம்.
போடா கேள்றா.
ஹலோ, என்னாச்சு?
ஊம்ப.
என்ன ஊம்ப சொல்றாரு? ஓய்,
நம்ம ஊம்ப கேம பும்ப.
என்ன என்ன ஓப்பா, என்ன என்னது?
கேம பும்ப ஓபாங்க.
இது பொண்ணு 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 ஆ பொண்ணு ஊமை
பாபா பாபா. ஆ மோ பும்ப பா கேம பும்ப வா.
ஊமை ஊமை.
மம் மம் ஊம்ப.
ஆ செய்யற.
வா.
அது பொண்ணு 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 வேண்டாம்.
மம் ஊம்ப பே.
ஓடி ஊமை.
ஆ ஊம்ப.
சரி, யார் யார் ஊமை கொடுத்தாரு?
அப்ப
ஊமை சாப்பிடு.
என்ன ஆச்சுன்னு கேள்றே.
எப்படி கேம கேச்ச பும் கேம பும்ப கேம்.
ஆட ஊமை சாப்பிட கொடுத்தது யாரு? ஆட நீ பேச மாட்டியா?
அப்ப கேப்பு பப்பு லம்ப புப்பி மௌ பும்பி பா கேம பும்ப.
ஏய்
என்ன கேம பும்ப மம்ம ஊம்ப.
ஏய், இவ்வளவு நேரம் வந்து மணி மணி மாதிரி பேசிட்டு இருந்த.
அப்ப
ஏன் என்ன ஆச்சு?
மம்ம மம்ம ஒம்ப மம்மி பீம் ஒம்ப மம்மி வம்பு பப்பு மம்மி ஆப்பு மோபி கேப்பு மோபி மம்மி பம்பு மம்மி பே பம்பு மம்மி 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 ஆப்பு பேபி பேபி சாமி உம்பு ஆப்பு வம்பு சாமி உப்பு வம்பு சாமி காப்பு கும்பு நம்பு சாமி காப்பு கும்பு முப்பு சாமி மம்மி பேப்பு முப்பு
ஆமா, 9 மணிக்கெல்லாம் வந்துட்டான். ஆமா, 10 மணிக்கு வேஷம் போட்டேன். உள்ள இருந்து பாடிட்டு வந்துச்சு. சாமி கும்பிட்டேன். ஓ ஆ ஆ
சாமி மம்மி பேப்பு மும்பு
ஊம சாபத்தை கொடுத்துருச்சு.
சாமி காப்பு கும்பு சாமி மம்மி பேப்பு மும்பு
ஆ ஆ ஆ ரெண்டு பேரும் நல்லா தான் பேசுனீங்க. ஆ ஆ
ஆப்பு சாமி காப்பு கும்பு பேப்பு முப்பு சாமி மம்ப ஊம்ப
சாமி நானும் ஊம்புறதா
சாமி ஊம்ப பாப்பு கும்பு ஆப்பு
ஊம சாபத்தை கொடுத்துருச்சு. வாங்க சாமி, சாமி இங்க வாங்க.
ஓட வச்சு வாயிடவங்க, ஓட வச்சு வாயிடவங்க, ஓட வச்சு வாயிடவங்க.
ஏங்க
மம்ப ஊம்ப
பாருங்க, இவனுக்கு ஏங்க சாபம் கொடுத்தீங்க? ஓம சாபம். ஏங்க நீ கொடுத்தது போதும். செட்டுக்காரங்க 15 வாங்க.
கவலைப்படாதே,
வாயில வந்த மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க.
போ போ, நான் பார்த்து விடுகிறேன்.
தம்ப மும்ப சாமி அம்ப பேப்பு மும்பு மம்மி மம்மி அம்ப பேப்பு மும்பு மம்ப ஊம்ப.
வாய்க்கு வந்தபடியாக பேசி பிடி பிடி விரட்டு பிடி விரட்டு.
அடா போயாடு போப்பாடு போ கேனு போ.
என்ன நல்ல மணி மணி அடி பேசி விடுறேன். மணி 9 மணில இருந்து திடீர்னு வந்து உடனே ஊமை சாப்பம் கொடுத்தா எவன்டா இது பண்றது? ஏடா மத்தா டேய் வாடா டேய் வாடா வாடா டேய் மண்டை குதி வாடா வாடா.
வேணாம்.
ஏன்டா ஒரு 10 நிமிஷம் ஊமை ஆனதுக்கு நானே இந்த பாடு பட்டேன்னா
ஆமா
ஓட வச்சு வாயிடவங்க, ஓட வச்சு வாயிடவங்க, ஓட வச்சு வாயிடவங்க. கைலகிரி வாசா, தில்லை நடன வாசா.
வாசா
அப்படி இருந்த போதிலுமே என் குலம்
அப்படி இருந்துட்டு போதுமே. என்ன கோலம்?
பிருந்தாவனம், பிருந்தாவனத்தை ஆண்டு வரக்கூடிய குருவுக்கெல்லாம் ரிஷியாகப்பட்ட குரு ரிஷி, குரு முனிவர்.
ஓ சரி, அட குரு ரிஷி, குரு முனிவர் இருந்தாலுமே
இப்படி இருந்தாலுமே இந்த அகில உலகத்திலே எனக்காக தனிப்பட்ட ஒரு குலம் இருக்கின்றது.
என்ன குளங்களா?
உண்மை.
என்ன குளங்க?
எனக்கு என்ன குலம்? நாள்தோறும் என்ன வேலை? காலை எழுவேன், காலை கடன் முடிப்பேன், ஸ்நானபானங்கள் செய்ய பகர்தத்த குலத்திற்கு செல்வேன்.
அடேங்கப்பா, குளத்து பேரு பகரத்து குளம். அந்த குளத்து பேர் எப்படிங்க?
பகர்தத்த குலம்.
பகரத்த குளம். டேய், நான் ஏதோ சொல்லும், கொலைய மூடி நில்லு உக்காந்து மத்தாத்து பண்ணாடி.
என்ன குலம்?
பகரத் குளம். டேய், பரத்து குளம் எல்லாம் ஒரு குழாயெல்லாம் மூடிட்டு உக்காடுறா.
அந்த குலத்திற்கு சென்று தியானபானங்கள் செய்து ஓம் நமச்சிவாய நமக ஈசனாரை இனிய வரம் வாங்குவேன்.
ஆமாங்க,
அந்த பரமனாரை கடூரமான தவம் இருப்பேன்.
இருப்பேன்.
இதுதான் எனக்கு அன்றாடும் வேலை.
வேலை.
இன்றைய தினத்திலே காலையில் எழுந்தேன், காலை கடன் முடித்தேன். இப்பொழுதே சென்று அந்த பகதத்த குளத்திற்கு சென்று குளித்து பிறகு அந்த ஈசனாரை நான் வணங்க வேண்டும் அல்லவா?
வழிபட வேண்டும்.
அதனால் படிக்கு வா போகலாம் குளத்துக்கு.
வாங்க போலாம். அப்பயே சொன்ன காய் குழம்பு ஊத்தாதீங்க, ஜீரணமா விளையாடுறது வாந்தி எடுக்கிறாரு.
அந்த குளம் இங்குவார் மிகவும் தெளிவாக இருக்கின்றதா?
இல்லைங்க, வெறும் மண் மண்ணாக்குது.
பைத்தியக்காரன் பஞ்சாங்கம் கேட்ட இப்படிதான் சொல்லுவான். அதனால் படிக்கு குளத்திற்கு வந்துவிட்டோம், குளிக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, துணியெல்லாம் கழட்டுங்க, துணி கழட்டுங்க.
அதனால் படிக்கு
அப்படியே குளிக்கிறீங்களா? அப்படியே குளிக்கிறீங்களா?
குளித்து விட்டேன்,
ஐயா.
குளித்து நீராடி விட்டேன். இப்பொழுது நான் ஈசனாரை இனியமான கடூரமான தவம் இருக்கு, நான் அங்கு செல்ல வேண்டும்.
ஆமாங்க, அங்க போய் என்ன இங்க யார் கூத்தாடுறது?
அதனால் படிக்கு
இங்கே இரு. கல்புரம் எடுத்துரும். டேய் தூங்காதடா, டேய் எடுத்துடா.
போய் வருகிறேன்.
சரி,
ஓடவை சிவாய நமக,
இங்க எடுத்து வரணும். என்ன எடுத்து வரணும்?
ஓடவை சிவாய போற்றி, உமையவள் பாதை போற்றி, தாண்டடு தனனாய் போற்றி, சர்வ ரட்சகனே போற்றி. இந்த மக்களையும் காத்தருள்வாய் ஈசனார் உனது பாதம் நாங்கள் போற்றினோம்.
ஏய், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரன், ஓம் சிவாய சங்கரன், நம சிவாய நம சிவாய நம சிவாய சங்கரன்.
ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர,
யார் இங்கே? ஓம் ஆடும் பாவை எரிதுபனே ஓம் சிவாய சங்கரன், ஓம் சிவாய சங்கரன்,
ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர,
ஆலமுண்டை நீலகண்ட ஓம் சிவாய சங்கரன், ஓம் சிவாய சங்கரன், ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய சங்கரன், நம சிவாய சங்கரன், நம சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரன், ஓம் சிவாய சங்கரன்.
ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர,
சுத்திகின்ற அம்மன் சுமந்தாய் ஓம் சிவாய சங்கரன், நம சிவாய சங்கரன், கரபாலானையும் பட்டாய் ஓம் சிவாய சங்கரன்.
ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர,
ஓ நம சிவாய நமக,
ஓம் நம சிவாய நமக,
ஓ நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
தில்லை நடன ராஜனே ஓம் நம சிவாய நமக.
இல்லை நடராஜனே நம சிவாய,
கைலங்கிரி வாசனே ஓ நம சிவாய நமக,
கைலகிரி வாசனே நம சிவாய,
ஓ நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய நமக.
இன்றைய தினத்திலே ஈசனார் தவம் செய்தோம், சிறப்பான முறையிலே நடந்தது.
செய்தோம், முடிந்து விட்டது.
இதோ அந்தி சாயும் வேலையாயும் விட்டது.
ஆமாங்க.
அதனால் படைக்கு சரி, நான் இருக்கின்ற இடுப்பிடத்திற்கு சென்று உண்மை அங்கு சென்று எனக்கு வேலைகள் இருக்கின்றது.
இருப்பிடம் சரிங்க.
அதனால் படைக்கு நாளை தினத்திற்கு வந்து இக்குளத்திலே குளித்து இன்று எப்படி பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்தோமோ,
செய்தோமோ.
இன்று எப்படி பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்தோமோ அதை போலவே நாளை தினத்திலே வந்து இதை போலவே அந்த ஈசனாரை வழிபட வேண்டும்.
ஆமாங்க. செய்யணும். சரிங்க.
அதனால் படிக்கு இன்றைய தினத்திலே நாம் இருப்பிடம் செல்வோம்.
ஏங்க அதுக்கு முன்னாடி இங்கே போயிட்டு போலாமே,
இங்கே
குவார்டர் கடைக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆளுக்கார கட்டிங் போட்டுமா கரெக்டாக இருக்குங்க.
ஏய், நான் கடவுளாயிற்றே, என்னிடத்தில் அப்படி பேசக்கூடாது.
வாட்டர் குடிக்க மாட்டீங்களா?
இப்பொழுது நீ ஒரு பொட்டை
சாமி வேணாம் சாமி. பொட்டை நாய் பொட்டை நாய் பொட்டை நாய் முடியும் 4 10 20 நாய் கெண்டு நாய் சுத்துது. சென்டர்ல முள்ளு வேலி, இந்த பக்கம் கெண்டு நாய், இந்த பக்கம் பொட்டை நாய், ரெண்டு மாட்டிக்கிட்டு சாப்பிடுது.
இல்லை என்றால் நீ ஒரு வட்ட பாறையாக போய்விடு.
வேணாம் சாமி, எல்லாம் பிய்யி பேண்ட் வச்சிருவாங்க. முக்கியமா கிழவிங்க தான் பாறை மேல தட்டு தட்டு மாதிரி ஏறி வந்து பிய்யி பேண்டுறாங்க.
இல்லை என்றால் நீ ஒரு பொட்டை கழுதியாக போய்விடு.
கழுது வேணாங்க, பொட்டை கழுத.
ஏன்?
ஆம்பளை கழுதி பாத்துருக்கிறியா? அது என்னமோ தார் ரோட்ல நடந்து தர்ற புர்றன்னு இழுத்துட்டு நடக்குதுங்க. அது வேணாம் சாமி. ஐயோ.
ஏய், கடவுளடா, நான் போய் வருகிறேன்.
ஏங்க எனக்கு ஏங்க
ஓ நமச்சிவாய நமக. ஓ
ஏன் அந்த கழுதைக்கு மட்டும் 5 கால் இருக்குது?
ஓ நமச்சிவாய நமக.